ஒரு தேர்வில் 480 மாணவர்கள் 85% பெண்கள் மற்றும் 70% ஆண்கள் தேர்ச்சி பெற்றனர். மொத்த தேர்ச்சி சதவீதம் 75% எனில் தேர்வில் எத்தனை ஆண்கள் பங்கு பெற்றனர்? ஓகேங்களா? இப்ப பாருங்க, அப்போ ஒரு தேர்வில் அப்படின்னாலே ஆண்கள் பெண்கள் தேர்வை எழுதுறாங்க. அதுல பாஸ் பண்ணது பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. மொத்த ஆண்கள் எவ்வளோன்னு கேட்கலாம். ஓகே, இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்னது, 85% பெண்கள் பாஸ் பண்ணிக்காங்களா? அப்ப 85% பெண்கள் மற்றும் பிளஸ் 70% ஆண்கள் சமம். ஓகே, இது ரெண்டு பேருமே தேர்ச்சி பெற்றவங்க தானே. இப்போ மொத்த தேர்ச்சி சதவீதம் எவ்வளோ? 75%. ஓகே, அப்ப 75% மொத்தம். ஓகே, மொத்தம் அதை 75% தான் மொத்தம் போட்டாச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்? 85% எப்படி எழுதலாம்? 85/100. பெண்கள் அப்படின்னா என்ன பண்ணானு, பெண் அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். மொத்த எவ்வளவு பேருன்னு தெரியாது பெண்கள்ல. அப்ப என்ன பண்றோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். பிளஸ் அடுத்து 70%னா 70/100. அப்ப மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்களோ, ஓகே, மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அது பெண்கள் போல மீதி யார் இருப்பாங்க? ஆண்கள் தான் இருப்பாங்க. ஓகேவா? மொத்தம் எத்தனை பேர்? 480. அப்ப அந்த 480ல பெண்கள் போக மீதி யார் இருப்பா? ஆண்கள் தானே இருப்பாங்க. ஓகே, அப்ப 480 மைனஸ் எக்ஸ். ஓகேவா? அப்ப 480 மைனஸ் எக்ஸ் எக்ஸ்னா அது பெண்கள். ஓகே, அப்ப 480ல பெண்கள் கழிச்சா என்ன கிடைக்கும்? ஆண்கள் எனக்கு கிடைச்சிடும். அப்ப 480 மைனஸ் எக்ஸ். ஓகே, அடுத்து இங்கிட்டு 75%னா 75/100 இன்ட்டு மொத்தம் எத்தனை பேர்? 480 பேர். ஓகேங்களா? இப்போ அடிங்க. ஓகே, எல்லாரும் 85 x divide by 100 plus இங்க 70 480. ஓகேவா? 48 எவ்வளோ வரும் பாருங்க. 8 56, 5 33, இங்கே 2 0. அடுத்து மைனஸ் 70 எக்ஸ் டிவைட் பை 100. அடுத்து இங்கே 4 25 3 25 75, 4 25 100, ஒரு நான்கு நான்கு 120. அப்போ எவ்வளோ வருது? 360. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, ஸோ இந்த சைடு வந்துருங்க. கீழே பகுதி சமம் தான் இருக்கா? பகுதி சமம் தான் அப்படியே வச்சுக்கலாம். 100 85 எக்ஸ், இங்கே என்னது மைனஸ் 70 எக்ஸ். அப்போ எவ்வளோ வரும்? 15 எக்ஸ். ஓகேங்களா? அடுத்து என்ன இருக்கு? ப்ளஸ் 33,600 ஈக்குவல் டு 360. ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த 100 கிட்ட கொண்டு போயிடலாமா? அப்போ 15 எக்ஸு இங்கே 100 பக்கம் வரும் 30 6000. இந்த பிளஸ் மதிப்பு அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் 33,600. அப்ப ஒரு எக்ஸ் எவ்வளோ வரும் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இது கழிங்க. 36,000ல 33,600 போச்சுன்னா வரும் 2400 வகுத்தல் 15. ஓகே, இதை கழிச்சா 2400 பாஞ்சுக்கிட்டு வரும்போது வகுத்தல் வந்துடும். அப்போ அடிச்சுன்னா ஒரு பாஞ்சு பாஞ்சு ஒரு பாஞ்சு பாஞ்சு மீதி 9, 90ல 6 பாஞ்சு 60, பின்னாடி ஒரு 0. அப்ப எக்ஸ் எவ்வளவு வருது? 160. அப்ப எக்ஸுங்கிறது என்னது? பெண்கள் தானே. எக்ஸுங்கிறது என்னது? பெண்கள். அப்ப பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? 160 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அப்ப ஆண்கள் எனக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க? அப்ப 480ல 160 கழிச்சு ஆண்கள் தானே. அப்ப எவ்வளவு இருப்பாங்க? 320 பேர் இருப்பாங்க. அப்ப ஆன்சர் எவ்வளோ? 320.